Thank you அண்ணா. நல்ல அருமையான ஒரு பாடல். ஒவ்வொரு நாளும் தேவனாய் கர்த்தரை நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும்போது எவ்வளவு நாவுகள் இருந்தாலும் அவரை துதிக்கிறதுக்கு, நன்றி செலுத்துகிறதுக்கு பத்தாது. எண்ணில் அடங்காத நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். நானும் நீங்களும் நிற்பதும் நிர்மலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய கிருபை. அந்த கிருபையை நினைத்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். அடுத்த ஒரு பாடலினுடைய வரிகள் இவ்விதமாக இருக்கிறது. விந்தை கிறிஸ்து இயேசுராஜன் உந்தன் சிலுவை என் மேன்மை என்று அர்த்தமுள்ள ஒரு பாடல். நம்முடைய ஆண்டவர் சிலுவையிலே அவர் தொங்கினார். இரண்டு கள்ளர்கள் மத்தியில் ஒரு கள்ளனை போல தொங்கின அந்த காட்சியை நாம் பார்க்கும்போது, பாவம் செய்யாதவர், பாவம் அறியாதவர், பாவிகளாகிய நமக்காக அந்த கோர சிலுவையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தர். அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டவராக நம்மேல் வைத்த அந்த அன்பினுடைய சின்னத்தை நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய அன்பின் நிமித்தமாக அவர் நம்மேல் வைத்த அந்த அன்பை வெளிப்படுத்தும்படியாக அந்த கல்வாரி சிலுவையிலே கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டவராக, சிரசிலே முட்கிரீடம் சூட்டப்பட்டவராக, விலாவிலே ஈட்டினால குத்தப்பட்டவராக நம்முடைய ஆண்டவர் தொங்குகிறதை நாம் பார்க்க முடியும். அந்த அழகுள்ளவர், ராஜாதி ராஜா, அந்த கேடு அடைந்தவராய் நமக்காக பாவ சிலுவை ஏற்றுக்கொண்டு நம்மை மீட்கும்படியாக அவர் அந்த சிலுவை பாடுகளை ருசி பார்த்தார். அவருடைய அன்பை வர்ணிக்கக்கூடிய ஒரு பாடல் விந்தை கிறிஸ்து இயேசு என்கிறதான அர்த்தமுள்ள ஒரு பாடல். அந்த பாடலை நாம் கேட்கலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாடல் தெரிந்தவர்கள் எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உங்களை அன்பாய் கேட்கிறோம். நாம் ஒருமித்து பாடும்போது தேவனாகிய கர்த்தர் அவர் உயர்த்தப்படக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய நாமத்தை நாம் பாடல் மூலமாக மகிமைப்படுத்தலாம். குழுவோடு சேர்ந்து நீங்களும் பாடும்படியாக அன்பாய் கேட்கிறேன்.
Check, check.